திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட எம்ஜிஎம் நகர் ஏஎஸ்பி நகரில் 80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்கா திருவள்ளூர் எம்எல்ஏ திறந்து வைத்தார். கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் நகராட்சி 11வது வார்டு மற்றும் 13வது வார்டில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்கா திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் நகராட்சி 11வது வார்டிற்கு உட்பட்ட எம்ஜிஎம் நகரில் 47 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட புதிய பூங்கா திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையர் திருநாவுக்கரசு, முன்னாள் நகர்மன்ற தலைவர் பொன் பாண்டியன், நிர்வாகிகள் VS Netaji, Kamalakannan, DM Ravi, கவுன்சிலர்கள் வசந்தி வேலாயுதம், சாந்தி கோபி, செல்வகுமார், பிரபாகரன், ஆயுப் அலி, தாமஸ் என்கின்ற ராஜ்குமார், தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 1வது வார்டு உறுப்பினர் வழக்கறிஞர் VE John வரவேற்றார். இதில் திருவள்ளூர் எம்எல்ஏ VG Rajendran சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூங்காவை திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். அதனையடுத்து திருவள்ளூர் நகராட்சி 13வது வார்டு ஏஎஸ்பி நகரில் 33.75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட பூங்காவையும் திருவள்ளூர் எம்எல்ஏ VG Rajendran திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்தார். இதில் நிர்வாகிகள் 13வது வார்டு உறுப்பினர் பத்மாவதி ஸ்ரீதர், நகராட்சி சுகாதார அலுவலர் கோவிந்தராஜ், நகராட்சி பொறியாளர் நடராஜன், உதவி பொறியாளர் சரவணன் உட்பட திமுக நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.